அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்காரர்கள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் 1/9/2023 முதல் இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய விஷயங்களாக எவையெல்லாம் உள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. சிம்மராசிக்காரர்கள் எதை செய்தாலும் அதிகார தோரணையில் அழகாக செய்து முடிக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதி ஜென்ம ராசியை விட்டு விலகுகிறாருங்க. சூரிய பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி, புதன் வக்ர நிவர்த்தி, சுக்கிரன் வக்ர நிவர்த்தி, குரு வக்ரகதியில் திரும்புதல் போன்ற பல மாறுதல்கள் அடுத்த 1/9/2023 முதல் 30/9/2023 வரை நிகழ இருக்குங்க. செவ்வாய் உட்பட பல கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் சிம்மராசிக்காரர்களுக்கு மிக சிறந்த மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த செப்டம்பர் மாதத்தில் அமைகிறது. செப்டம்பர் மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த சனி பகவான் வக்ரகதியில் மகர ராசியில் அமர்ந்து சஞ்சரிக்கிறாருங்க. இந்த மாதம் முழுவதும் சனி ஆறாம் இடத்தில் அமர்ந்திருப்பது நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சனி பகவானுடைய ஆறாம் இட சஞ்சார நிலை அனைத்து விதமான பாதிப்புகளையும் விலக்கி நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுதுங்க. ஏனென்றால் சனி பகவான் ஆறில் இருப்பது அமோகமான வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அவர் வக்ரத்தில் சஞ்சரித்தாலும் கூட இந்த தருணத்தில் ஆறாம் இடத்திற்கு மாறி சஞ்சரிப்பது சிம்மராசிக்காரர்களுக்கு முதன்மையான அதிர்ஷ்ட யோக பலன் நிறைந்த ஒரு வாய்ப்பாக பார்க்கப்படுகிறது. புதிய வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, விரும்பிய வேலை வாய்ப்பில் இணைவது போன்ற நல்ல பல விஷயங்கள் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக மிகப்பெரிய முதலீடுகளை மேற்கொண்டு அதீத லாபம் பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் இருக்கிறது என்பதை சனி பகவானுடைய அமைப்பு தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது. அலைச்சலோ சிரமமோ இல்லாமல் அனைத்து விதமான காரியங்களையும் கனகச்சிதமாக செய்து முடித்து அசுர நன்மை பெறுவதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது என்பதை சனி பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது ஒன்பதில் குரு அமர்ந்திருக்கிறாருங்க. 12/9/2023 முதல் அவர் வக்ரத்தில் திரும்பினாலும் பெரிய அளவிற்கு பாதிப்பு இருப்பாது. ஏனென்றால் ஒன்பதாம் இடத்தில்தான் சஞ்சரிக்க போகிறார். முழு சுபகிரகமாக இருக்கிறாருங்க. அவர் ஒன்பதில் வக்ரம் பெற்றாலும் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. இருந்தாலும் இந்த தருணத்தில் ஒன்பதாம் இடத்திற்குரிய நிறைந்த பலன்கள் குடும்ப ரீதியான விஷயங்கள்ல கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் மிக அபரிவிதமாக இருக்கிறது. திருமணம், புதுமனை புகுதல், சொந்தமாக தொழில் துவங்குதல், சொந்தமாக பல்வேறு விதமான பணிகளை மேற்கொள்ளுதல், புதிதாக வீடு, வீட்டுமனை, ஆடை ஆபரண சேர்க்கை போன்ற அனைத்தும் மிக அதீதமாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் இருக்குங்க. பல்வேறு விதமான தடைப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் தற்போது சாதகமாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குரு வக்ரகதியில் திரும்பினாலும் எந்த விதமான பாதிப்பும் சிரமமும் ஏற்படாத ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் அதற்கான நல்ல பல சந்தர்ப்பங்களும் அமைவதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. மேலும் அவருடன் இணைந்து ராகு ஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. ராகு பாக்கியஸ்தானத்தில் வக்ர குருவுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் சில சிரமங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எதிர்பாராத நண்பர்களிடம் சில பகை உணர்ச்சி அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. குடும்பத்திலும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. பாக்கியஸ்தானத்தில் வக்ர குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய ராகுவால் சில எதிர்பாராத சிரமங்கள் ஏற்படுங்க. ஏனென்றால் அவர் மிக விரைவில் அஷ்டமஸ்தானத்தில் அமரப்போகிறார். ராகு அஷ்டமஸ்தானத்தில் அமருவதற்கு முன் திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். என்றாலும் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. அதே போன்று கேது சகாயஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. பல்வேறு விதமான கற்பனையான கவலைகள் மனதில் இருந்தாலும் அவை அனைத்தும் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் கிடைப்பதற்கான நல்ல பல வழிகளை செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் கேது அமர்ந்திருக்கிறாருங்க. மோட்சக்காரராக இருக்கக்கூடிய கேது சகாயஸ்தானத்தில் வீற்றிருப்பது நல்ல நன்மை நிறைந்து இந்த செப்டம்பர் மாதம் முழுவதும் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் இருக்கிறது. திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகளை மகிழ்ச்சியுடன் நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. தடைப்பட்ட காரியங்களில் காரிய வெற்றியை செப்டம்பர் மாதம் முழுவதுமே சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் கேது சஞ்சரிப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. செவ்வாயும் ஜென்ம ராசியை விட்டு விலகி இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. பூமிக்காரராக இருக்கக்கூடிய செவ்வாய் குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிப்பது புதிதாக நிலம் வாங்குவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. தனஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் சின்ன சின்ன பொருளாதார ரீதியான சிரமங்கள் இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் விவசாயத்துறை ரீதியாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. இதுவரை தடையை சந்தித்து வந்த பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படுங்க. இருந்தாலும் கால்நடை வளர்ப்புல பண விரயம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. விழிப்புணர்வுடன் இருங்க. ராசியின் அதிபதியான சூரியன் ஜென்ம ராசியை விட்டு விலகி இரண்டாம் இடத்திற்கு செல்கிறாருங்க. அவர் மாதத்தின் பிற்பகுதியில் இரண்டாம் இடத்திற்கு செல்வது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பொருளாதார ரீதியான சிரமங்கள் சற்று குறையுங்க. இருந்தாலும் அவர் தனஸ்தானத்திற்கு செல்லக்கூடிய இந்த தருணத்தில் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல அதீத கவனமும் விழிப்புணர்வும் தேவை. இரண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானத்திற்கு சூரியன் சஞ்சரிப்பதால் சில ஆரோக்கிய தொல்லைகள் இருக்கலாம். இருந்தாலும் பல அற்புதமான நல்ல பல விஷயங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. தடைப்பட்ட அரசாங்க காரியங்கள் மிக விரைவாக நடைபெறுவதற்கான வாய்ப்பு இந்த செப்டம்பர் மாதத்தின் பிற்பகுதியில் அதீதமாக கிடைக்க இருக்கு என்பதை ராசியின் அதிபதியான சூரியன் உறுதிப்படுத்துகிறாருங்க. சுக்கிரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த தருணம் முழுவதுமே விரயஸ்தானத்தில் வக்ரத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. பிற்பகுதியில் வக்ர நிவர்த்தி பெற்றாலும் சூரியனின் அமைப்பு சாதகமாக இருக்கிறது. சுக்கிரன் வக்ர நிவர்த்தி பெற்றாலும் இந்த தருணத்தில் பெரிய அளவிற்கு விரய செலவுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. ஏனென்றால் விரயத்தில் வக்ரத்தில் இருக்கும் போது நல்ல பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கலைத்துறை, அரசியல் துறையை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்ட பணிகளை சிறப்பாக செய்வதோடு மட்டுமல்லாது பெரிய அளவிற்கு சந்திப்பதற்கான வாய்ப்பு அவர் உறுதிப்படுத்துகிறாருங்க. இருந்தாலும் விரய செலவுகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே விரய செலவுகள் சார்ந்த விஷயத்தில் கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் இருப்பவர்கள் அதீத கவனம் செலுத்த வேண்டும். ஏனென்றால் இந்த விரய செலவுகள் சில பொருளாதார நெருக்கடியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் மாறிவிடும். அதிலும் கலைத்துறை அரசியல் துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் விரயத்தில் இருக்கும்போது சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் தேவை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். திடீர் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய சுக்கிரன் தனித்து சுபத்துவம் பெற்றாலும் இந்த தருணத்தில் விரயத்தில் இருப்பதால் சற்று விழிப்புணர்வு மிக அதீதமாக தேவைப்படுகிறது. அறிவுக்கு அதிபதியாகவும் வித்யாக்காரராகவும் இருக்கக்கூடிய புதன் ஜென்ம ராசியில் வீற்றிருக்கிறாருங்க. அவர் ஜென்ம ராசியில் வீற்றிருப்பதால் இந்த தருணத்தில் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட முன்கோபமும் உணர்ச்சி வசப்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அது போன்ற சமயங்களில் சற்று நிதானத்தையும் பொறுமையும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுதுங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் எதற்கெடுத்தாலும் திடீரென கோபம் வருதல், கோபம் வருவதால் தேவையில்லாத வார்த்தைகளை பயன்படுத்துவதாலும் சில மன வருத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் புதன் வக்ர நிவர்த்தி பெற்று இந்த மாதத்தின் இறுதியில ஜென்மராசியை விட்டு விலக போகிறாருங்க. அவர் ஜென்மராசியை விட்டு விலகினால் நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கும். ஆனால் ஜென்மராசியில் இருக்கும்போது சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டம தினங்களில் மட்டும் விழிப்புணர்வுடன் இருங்க. மற்ற தினங்கள் அனைத்துமே நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சந்திரன் மிக சிறப்பாக சிம்மராசிக்காரர்களுக்கு சஞ்சரிக்கிறார். இப்படி இந்த மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க அதீத நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய கிரகநிலைகளாக பார்க்கப்படுவது கேது, சனி மற்றும் ராசியின் அதிபதியான சூரியன். இந்த கிரகநிலைகளிடமிருந்து அதீத நன்மை கிடைக்குங்க. சுமாரான பலன்கள் பெறுவதற்கான வாய்ப்பு சந்திரன், குரு மற்றும் ராகு போன்ற கிரகநிலைகளிடமிருந்து சுமாரான நன்மைகள் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய தருணமாக பார்க்கப்படுவது ராகு மற்றும் செவ்வாய் மற்றும் சுக்கிரன், மேலும் ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய புதன். இந்த கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமாக இல்லை என்பதை உணர்ந்து ஒவ்வொரு செயலையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்தால் நிச்சயம் நல்ல பலன் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. இப்படிப்பட்ட இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் ஒரே பரிகாரமாக அமைவது தெய்வீக வழிபாடுதான். வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். சிம்மராசிக்காரர்களுக்கு நிறைந்த பலன் நிச்சயமாக கிடைக்கும்.